இந்த லெட்டின் பிரச்சனை நிறைய வாட்டி நடக்குது. என்னைக்கு இது தண்ணி லீக் ஆச்சோ அன்னையிலேருந்தே நாங்கள் போய் அங்கே Complaint பண்ணுறோம். அதே மாதிரி மேரியில் லெட்ரு கொடுத்தோம், எல்லா இடத்துலையும் ஸ்டெப் எடுங்கன்னு சொன்னோம். ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு ஸ்டெப் எடுக்கல. இப்போ ஒரு உயிர் போனதுனால ஒரு உயிர்ல மூணு உயிர் போய்க்குது. அது போனதுனால தான் இப்போ எல்லா அதிகாரிங்க வராங்க. இத்தனை வாட்டி சொன்னோமே, உயிர் போகிறதுக்கு முன்னாடி எந்த அதிகாரினா வந்து பார்த்தாங்களா? யாருமே வந்து பார்க்கல. ஏன் பார்க்கல? இதுக்கு வரி அதுக்கு வரி எல்லாத்துக்கும் போடுறாங்க. அதுக்கு மட்டும் போடுவீங்களா? அதுக்கு மிரட்டுவீங்களா? ஏன் செய்ய மாட்டீங்க அதை மட்டும்?
இந்த ப்ராப்ளம் எத்தனை நாளாக்கா இங்க இருக்குது?
இந்த ப்ராப்ளம் கொஞ்ச நாளாவே இருக்குதுங்க. நாங்க எல்லாம் போய் சொல்லி சொல்லிட்டு வரோங்க. அந்த மூணாவது தெருல இருக்கிற ஜனங்க லேடிஸு பத்து பாஞ்சு பேரா போய் ஒன்னு டு ஒரு நாள் போய் சொல்லிட்டு வரோம். இதுக்கு ஒரு ஸ்டெப்பே எடுக்கல. எந்த அதிகாரியும் பார்க்கல, எந்த எம்எல்ஏவும் வந்து பார்க்கல. வீட்டு உள்ள டெய்லி வரும். பிள்ளைங்க உடம்பு சரியில்லாம ஆகுதுங்க. அப்பப்போ ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போறாங்க. வயசானவங்க ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போறாங்க. எதுக்கு அந்த மாதிரி இருக்கணும்? எதுக்கு அங்க இருந்து இங்க எடுத்து வந்து கட்டணும்? உயிருக்கு பாதிப்புன்னு தெரியும், தெரிஞ்சு எதுக்குங்க இங்க தொட்டி கட்டணும்?
இந்த தவறுக்கு யார் தான் காரணம்னு சொல்றாங்க?
தவறுக்கு யாரு காரணம்னா இது ஏற்கனவே இருந்தவங்க, ஆட்சி ஆண்டவங்க தான் காரணம். மக்களை கேட்டிருக்கணும், மக்கள் பாதிப்பை பார்த்துருக்கணும். நம்ம பாதிப்பை மட்டும் பார்க்க கூடாது, மக்களுடைய சுயநலத்தையும் பார்க்கணும். அந்த நேரத்துக்கு வராங்கல்ல, ஓட்டு எலெக்ஷனுக்கு எல்லாத்துக்கும் வராங்கல்ல, அப்ப எல்லாத்தையுமே பார்க்கணும்.
சம்பந்தப்பட்ட கொஞ்சம் நேர்ல வந்து பாருங்க. இது இதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த சம்பவம் நடக்காம
இப்ப ஒண்ணு கட்டுறாங்க, இப்ப ஒண்ணு கட்டுறாங்க, அதை கட்டக்கூடாதுன்னு
ரொம்ப நாத்தம் அதிகமா இருக்குதுங்க ஐயா.
எனக்கு முன்னாடி அத்தனை கேமரா இருக்கு பாருங்க.
சரிங்க.
ஐயா, எங்களுக்கு ஒரு குழு ஃபார்ம் பண்ணி இந்த ஏரியாவே கொஞ்சம் பாருங்க.
பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம எது வேணாலும் செஞ்சு கொடுங்க ஐயா.
பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத தெரியுதா என்ன யாருன்னு தெரியுதா? வெள்ளச்சாமி டீ கடை. ஆ
சரிங்க ஐயா, சரிங்க, நல்லதுங்க ஐயா. வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
சரி, அதை கொஞ்சம் பார்த்து நிறுத்துங்க, அதை கட்ட வேணாம்.
நாளைக்கு ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க ஐயா, அது இறந்த புள்ள நாளைக்கு ஸ்கூல் போற புள்ள.
ஸ்கூலுக்கு போக வேண்டியது நாளைக்கு ஐயா. குமரன் சரவணன் எல்லாரும்.